என்னங்க இது, கொஞ்ச நாளா சிவாஜியை பத்தி ஒண்ணுமே எழுதவில்லையே, ஏதாவது காரணம் இருக்கான்னு கேட்டாருங்க. அப்படியே சாக்காயிட்டு நானாவது சிவாஜியை மறப்பதாவது. இன்னைக்கு தமிழ் தேசிய மொழியில் ஒன்றாக அறிவிக்கப்பட்ட நாள், 1956ஆம் வருஷம். சரி, எழுதிருவோம். சிவாஜிக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நேரம் கிடைப்பதில்லைன்னு அவரே சொல்லுவார். சில சீரியஸான விஷயங்களை வாழைப்பழத்திலே ஊசி ஏத்துற மாதிரி சொல்லிட்டு போயிருவார். புரிஞ்சுக்கிட்டவங்க சிரித்து மகிழ்வார்கள். இதோ ஒண்ணு. சிவாஜி கணேசனும் தியாகராஜனும் சேர்ந்து நடித்த கருடா சௌக்கியமா படப்பிடிப்பு நேரம். கோபமாக நடிக்க வேண்டிய காட்சி. தியாகராஜன் கண்கள் சிவந்து மூக்கு புடைத்து கொண்டு நடித்தாராம். சிவாஜி மெதுவா அவர்கிட்ட, ஏண்டா கத்துற, நான் பக்கத்துல தானே இருக்கேன், கோபம் தெரிஞ்சா போதும், கத்த வேண்டாம், புரியுதா என்றார். அதற்கு அங்கிருந்து ஒருத்தர் ரௌத்ரம் பழகிறாராம் அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்காரு. சிவாஜிக்கு நிஜமாகவே கோபம் வந்தது. டேய் முட்டாப்பயலே, ரௌத்ரம்னா என்னன்னு தெரியுமா? பாரதி ஒரு அர்த்தத்தோட தாண்டா சொல்லியிருக்கார், உன்னை கத்தி எடுத்துக்கிட்டு கத்தவா சொன்னாரு? நம்மோட கோபம் அடுத்தவனுக்கு புரிஞ்சா போதும், அவன் பயந்துடுவான் அப்படின்னு சொன்னார். அனைவரும் எப்படின்னு கேட்டாங்க. நேரம் வரும், நானே செஞ்சு காமிக்கிறேன்னு சொன்னார். சாப்பாட்டு இடைவேளை நேரம். பத்திரிகைக்காரங்க அவரை பார்க்க வந்திருந்தாங்க. அதுல சிலர் எம்ஜிஆரை பத்தி பேசி சிவாஜி வாயிலிருந்து ஏதாவது சொல்லிட மாட்டாருன்னு கேள்விகளை மாத்தி மாத்தி கேட்டாங்க. அவரும் பொறுமையா பதில் சொன்னார். தப்பா ஒரு வார்த்தை பேசக்கூட மாட்டார். ஒருத்தன் குசும்பா ஒரு கேள்வி கேட்டான். அதுக்கு கோபமாக தான் பதில் சொல்லணும். ஆனா சிவாஜி உதட்டு மேல விரலை வச்சு உஷ் என்று சொன்னார். அடுத்த கேள்விக்கும் அதே பதில். அவன் கோபத்துல, ஏன் சார் வாயை திறக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். சிவாஜி அவனை உற்று பார்த்தபடியே ரௌத்திரம் பழகு என்று சொன்னவரை பார்த்தார். புரியுதா? இதுக்கு பேர் தான் ரௌத்திரம் பழகிறது. என் கோபத்தை எப்படி காண்பிக்கணுமோ அப்படி காண்பிச்சுட்டு தொண்டைகளையே கத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவன் இனிமே என்கிட்ட அதை மாதிரி கேள்விகளே கேட்க மாட்டான். என்னை பத்தியும் அவனுக்கு தெரியல, எம்ஜிஆர் யாருன்னு அவனுக்கு புரியல, பதில் வேணுமாம் அப்படின்னாரு. சிவாஜிக்கு அரசியல் தெரியாது. நன்றாக தெரிந்திருந்தும் நம்பி கெட்டு போனவர் அவர். அந்த விவரம் அவரை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே புரியும். பாலாஜி துவங்கி ஏ.பி. நாகராஜன் வரை, ஸ்ரீதர் முதல் பாலச்சந்தர் வரைக்கும் அவர் நன்றாக தெரிந்திருந்தாலும் வந்தவர்களை வாழ வைத்த நெஞ்சுகது.